முக்கியமாக குரு பகவான், பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான், இவருடைய ஃபேவரான அமைப்பு நம்மளுக்கு விரயம் எவ்வாறு இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கான காலமாக இந்த புதனுடைய பெயர்ச்சியும், முக்கியமாக நம் நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்துல உச்சம் பெறுகின்ற காலத்தில் மனைவி மனைவி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். முக்கியமாக மனைவிக்கு புகழ் கிடைக்கிறது, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் அதிகரிக்கிறது, வேலை வாய்ப்புகள் தெரிகிறது, ரொம்ப பிரச்சனையில் இருந்து வந்தவங்களாம் விடுதலை பெற்று வெளியே வர்றது, சட்ட சிக்கலில் இருந்தவங்களுக்கெல்லாம் ரிலீஃபல் கிடைக்கிறது, நீதிமன்றம் அவமானம் இந்த மாதிரி விஷயத்தில் சந்தித்தவங்களுக்கெல்லாம் இந்த முறை இந்த செப்டம்பர் மாதம் ஓரளவுக்கு தனித்தன்மையோடு அவங்க விடுதலை பெறுவதை பார்க்கலாம். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் போயிட்டு இருந்தவங்கெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு நான் நிம்மதியாக இருக்க போகிறேன், என்னை விட்டுடுங்க, நான் வெளியூர் எங்கன்னா போய் போய் பொழைச்சிக்கிறேன் அப்படின்ற எண்ணங்கள் முதல்ல உருவாகும். தேவையில்லாத விஷயமே நம்மளை துன்புறுத்துதே, என்னன்னே தெரியலையே, எங்கு சென்றாலும் வெற்றி கிடைக்க மாட்டேங்குது, வேலை வாய்ப்பும் குறுக்கிடுது, தேவையில்லாத வம்பு வழக்கில் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் இவங்க விடுதலை பெறுகின்ற அமைப்பாக இந்த புதனுடைய உச்ச பெயர்ச்சியால் உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய காலம். வேலையில் புதிய மாற்றங்களை கிடைக்கிறதுக்கான அமைப்பு, புதிய பார்ட்னர்ஷிப்பால் நம்மளுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய காலம். எனது அன்புள்ளம் கொண்ட மீன ராசி நேயர்களே, மீன ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். இதுபடி சுக்கிரனோட சம்பந்தப்பட்டிருந்தார், அவரும் இடம்பெயர்ந்து காணப்பட்டார். இந்த மாதத்தில் நம்மளுக்கு நிறைய இடப்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஏழாம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உச்சம் பெறுகின்ற காலம். ஏழாம் அதிபதி உச்சம் பெற்றாலே வேலை வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, பார்ட்னர்ஷிப் கார்கிட்ட இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் உறவில் இருந்து வந்த பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகிறதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். முதல்ல வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும், வெளியூர் சார்ந்த விஷயங்கள் நல்ல வெற்றியை தரும், வேலை வாய்ப்புகளை வெற்றி தருகின்ற அமைப்பாகவும் காணப்படும். வேலை இல்லைன்னா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாடு போகிறதுக்காக அமைப்பு இருந்தால் வெளிநாடு போகிறது, வெளியூரில் வேலைக்காக இருந்தால் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, இந்த நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான காலமாகும். நாலாம் அதிபதி வேறு யாரும் இல்லை, புதன் பகவான் தான். அவரே தான் தொழில் காரகன், அவரே தான் வெற்றியாளர் என்று சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப்பு தொழில் செய்யறதுக்கான காலமாகவும் ஏழாம் அதிபதியாகவும் வரார். அவர் உச்சம் பெற்றால் இந்த சூரியன் நிலைப்பாடு வர வரைக்கும் கொஞ்சம் தொந்தரவாக இருக்கும், மனசில் கொஞ்சம் சஞ்சலங்கள் இருக்கும், வெளியூர் பயணங்களை அதிகரித்து கொடுத்துப்பார், அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி காட்டும். அதுக்கப்புறம் தான் சரி செய்யக்கூடிய காலமும் வரும். ஏன்னா சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் வர்றதால இந்த வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மனைவிக்கும் மனைவி சார்ந்த உடலில் இருந்து வந்த பிரச்சனை, இவையெல்லாம் விலகக்கூடிய காலமாக இந்த செப்டம்பர் மாதம் திகழும். ஏன்னா செவ்வாய் பகவான் நேரடியாக ஏழாம் இடத்துல இருந்ததால் அவர் விலகிவிட்டால் அந்த தொந்தரவுகள் விலகும், வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கும், மறைமுக வருமானம் வந்துட்டுருக்கும். ஓரளவுக்கு கமிஷன் ஏஜென்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, கொடு தொழில் தாரம், தொழில் சார்ந்த விஷயங்கள், நான் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கேன், இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நல்லது நடக்குமா? நல்லதே நடக்கும். முக்கியமாக குரு பகவான், பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான், இவருடைய ஃபேவரான அமைப்பு நம்மளுக்கு விரயம் எவ்வாறு இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கான காலமாக இந்த புதனுடைய பெயர்ச்சியும், முக்கியமாக நம் நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்துல உச்சம் பெறுகின்ற காலத்தில் மனைவி மனைவி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். முக்கியமாக மனைவிக்கு புகழ் கிடைக்கிறது, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் அதிகரிக்கிறது, வேலை வாய்ப்புகள் தெரிகிறது, ரொம்ப பிரச்சனையில் இருந்தவங்களாம் விடுதலை பெற்று வெளியே வர்றது, சட்ட சிக்கலில் இருந்தவங்களுக்கெல்லாம் ரிலீஃபல் கிடைக்கிறது, நீதிமன்றம் அவமானம் இந்த மாதிரி விஷயத்தில் சந்தித்தவங்களுக்கெல்லாம் இந்த முறை இந்த செப்டம்பர் மாதம் ஓரளவுக்கு தனித்தன்மையோடு அவங்க விடுதலை பெறுவதை பார்க்கலாம். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் போயிட்டு இருந்தவங்கெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு நான் நிம்மதியாக இருக்க போகிறேன், என்னை விட்டுடுங்க, நான் வெளியூர் எங்கன்னா போய் போய் போயிச்சுக்கிறேன் அப்படின்ற எண்ணங்கள் முதல்ல உருவாகும். தேவையில்லாத விஷயமே நம்மளை துன்புறுத்துதே, என்னன்னே தெரியலையே, எங்கு சென்றாலும் வெற்றி கிடைக்க மாட்டேங்குது, வேலை வாய்ப்பும் குறுக்கிறது, தேவையில்லாத வம்பு வழக்கில் வந்துட்டுருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் இவங்க விடுதலை பெறுகின்ற அமைப்பாக இந்த புதனுடைய உச்ச பெயர்ச்சியால் உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய காலம். வேலையில் புதிய மாற்றங்களை கிடைக்கிறதுக்கான அமைப்பு, புதிய பார்ட்னர்ஷிப்பால் நம்மளுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய காலம். அதாவது விரைவில் திருமணத்தை பாக்கியத்தை கூட பெறுகின்ற அமைப்பாக திடீர் திருமண வாய்ப்புகள் சிலருக்கு தேடி வரத்துக்கான காலமாகவும் இந்த காலம் அமைஞ்சிடும். முக்கியமாக காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய தாய் மாமன் உறவில் இருந்தவங்களுக்கெல்லாம் திடீர் திருமணமும் திடீர் வாய்ப்புகளும் தேடி வரத்துக்கான காலமாக இந்த மீனராசிக்கு செப்டம்பர் மாதம் உரிதாக மாற்றும். முக்கியமாக மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நம்ம ரெண்டாம் அதிபதி குருவோட பார்வை வாங்கும் பொழுதெல்லாம் அந்த மங்கள ஓசை கிடைக்கக்கூடிய காலம். அது எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, மங்கள ஓசைகள் கிடைக்கக்கூடிய காலமாகும். எட்டாம் இடம் என்று சொன்னாலே திடீர் திடீர் தான் விஷயம். அந்த திடீர் பணவரவு செல்கின்ற அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சுபத்தன்மையாக மாற்றி உங்களுக்கு எண்ணத்தை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பாக மாறப்போகுது. வேலை அமைப்பு நன்றாக இருப்பது, வேலை சார்ந்த விஷயங்களும் நன்றாக இருக்க போகுது, குடும்ப உறவுகள் நன்றாக இருக்க போகுது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களால் ஏற்பட்டு வந்த தொந்தரவுகள் விலகும், விரயம் சார்ந்த விஷயத்தை கட்டுப்படுத்தும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த காதல் சமாச்சாரத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க, காதல் அமைப்பில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க, மனைவியின் உடல்நலத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் நல்ல முன்னேற்றம் தருகின்ற அமைப்புகளும் மீனராசிக்கு ஏற்படும். தேவையில்லாத விரை செலவுகளில் குறைத்து கொள்வது எவ்வாறு குறைக்கலாம், இந்த வேலை இல்லாத விஷயத்தை நாம் எவ்வாறு நிவர்த்தி பண்ணலாம், வேலை இழந்தவருக்கோ வேலை இல்லாமல் தேடிட்டு இருக்கவங்களுக்கோ வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான பாக்கியம் இந்த மாதம். அரசாங்க தரப்பு உத்தியோகம் கிடைக்கணும் சுவாமின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் எக்ஸாம் எழுதியிருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். மீனராசிக்கு இது ஒரு ஆஃபரான காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த ஆடிட்டிங் ஒர்க்கு, ஆடிட்டிங் வேலை செய்கிறவங்களுக்கு, ஏதாவது ஹெல்த் இன்ஸ்பெக்டரு, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை மருந்து மருந்து சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ப்ரொமோஷனோடு கிடைக்கக்கூடிய காலம். திருமண பந்தமும் உருவாகும், திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடும். இதெல்லாம் நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இப்பொழுது தேடி வரும்.
ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை சரியில்லாமல் போனால் அந்த வீட்டோட தன்மையெல்லாம் மாறும். தலைவனுடைய பாதைகள், தலைவன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கூடுதல் கவனத்தில் நாம் எடுத்துகிட்டு போவோம். இந்த அஞ்சு மாதம் ஆறு மாதத்துலேயே தெரிஞ்சிருப்பீங்க நிறைய விஷயங்கள் நம்மளை தாண்டி நிறைய நிகழ்வுகள் நடக்குதுன்றதுக்கான காலமாகவும் இந்த மீனராசிக்கு நடந்திருக்கும். இப்போது அதெல்லாம் மாறி ஒரு நல்ல செயல் திட்டங்கள், கணவன் மனைவி உறவில் நல்லுண்ணியம், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். இடம் மாற்றம், இடம் சார்ந்த விஷயத்தில் மாற்றங்கள், வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் மாற்றங்கள், இதெல்லாம் நிறைய நல்ல நற்பலன்களை கொடுக்கும். நீங்கள் இதெல்லாம் மாற்றிக்கினீங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும், அமைதி பெறும். முதல்ல மனசுக்கு தேவையில்லாத சாந்தம் இல்லாத அமைப்பெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு சாந்தம் பெறுகின்ற மாதமாகும். வரவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வரவால் நம்மளுக்கு தெரிகின்ற பிரச்சனை, அதெல்லாம் நம்மளுக்கு குடும்ப செலவீனத்தையும் அதிகரிச்சுட்டு தான் இருக்கும். குடும்ப செலவீனங்களும் தலை தூக்கறால் போல நம் குழந்தைகளுக்கு திருமணம் திருமண வாய்ப்புகள் தேடி வரத்துக்கான காலமெல்லாம் இந்த மாதம் உறுதி செய்கின்ற மாதமாக அமையப்போகுது. நல்லா இருக்குதுங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் கனவு உலகத்தில் வாழாமல் நிஜ உலகத்தில் வாழத்துக்கான காலத்தை ஏற்படுத்த போகுது. அவங்களுடைய எண்ணமெல்லாம் கனவு சார்ந்த விஷயங்கள் மட்டுமே. நாளைக்கு நல்லா இருப்பேன், நாளைக்கு நாளை பொழுது நல்லா இருப்பேன் அப்படின்ற எண்ணங்கள் எப்பொழுதும் ஓடிக்கொண்டிருக்குதுல்ல, அது எல்லாம் மாறப்போகுது. குழந்தை பாக்கியம் கெட்டுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும். தொலைதூர நட்பு நம்மளுக்கு இது வரைக்கும் இல்லைன்னா இப்போ கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இல்லை, அங்கே சென்று நாம் வாழுகின்ற காலமாகும். அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு பெரிய பதவியோ பதவி சார்ந்த விஷயங்களோ வேலைக்குள்ள ஒரு ப்ரொமோஷனோ இந்த மாதிரி நல்ல ஓற்றங்கள் நல்ல ஏற்றங்கள் தருகின்ற அமைப்பை மீனராசி செப்டம்பர் மாதம் அனுபவிக்க போகிறாங்க. கூடுதல் கவனம் என்று சொன்னால் குழந்தை பாய் குழந்தை சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துங்க, குழந்தை உடல்நலத்தில் கவனத்தை எடுத்துங்க, நாம் கல்வி சார்ந்த விஷயத்திலையும் கவனத்தை எடுத்துக்கூடிய காலம். பெரிய படிப்புக்காக நான் ஹையர் படிப்பு படிக்கிறேன்னா கண்டிப்பாக வெற்றி பெற்று நீங்கள் பெரிய ஜாப்பில் போய் உட்காரத்துக்கான அமைப்புகளும், வெற்றி தேர்வில் வெற்றி பெற்று ஈன்ற மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்று சொல்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறும். நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய காலமாகும். நல்ல முன்னேற்றம் தருகின்ற மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். செவ்வாய் எட்டாம் இடத்துல வர்றதால குழந்தைய அந்த உடல் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி உறவு சரி கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. மற்றபடிலாம் தொந்தரவு கிடையாது. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.